வணக்கம், நான் உங்கள் சிவகுமார். ஒட்டுமொத்த இந்திய மக்களும் எப்படா மழை பெய்யும்னு சொல்லிட்டு வானத்தை பார்த்துன்னு இருக்கக்கூடிய நிலைமை தான் தற்போது வந்து போயினுக்குது. ஆமாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும் இது வந்து சம்மர் சீசன். சம்மர் சீசனாகவே இருந்தாலுமே இந்த வருஷம் மாதிரி வெயில் எந்த வருஷமே வந்து கிடையாது. நம்மளால் வந்து வெளியில் போகவே முடியல. மதியம் ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் வெளியில் போனோம் அப்படின்னா வந்து கருகி போய் தான் வருவோம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய முடி எல்லாமே பொசுங்கி போயிட மாட்டேங்குது. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதீத அனல் காற்று வந்து வீசிட்டுருக்கு. இதற்கான காரணம் என்ன, ஏன் இந்த சம்மர் வந்து இந்த அளவுக்கு ஹீட்டாக இருக்குது, இந்த ஹீட் வந்து இன்னும் எத்தனை நாட்கள் வந்து இருக்கும், இதிலிருந்து நம்ம வந்து தப்பிக்கிறது வேறு வழியே இல்லையா அப்படின்றத தான் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிற மாதிரி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடிய கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய தமிழ்நாடு மட்டுமல்ல, ஆந்திரா, கர்நாடகா அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த எல்லா மாநிலங்களுமே பார்த்தீங்கன்னா இந்த வெப்பாலையால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையுமே வந்து முப்பத்தி ஆறு டிகிரி ஹீட் வந்து போயிருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஈரோடு, சேலம், அதுக்கப்புறமா நாமக்கல் நினைக்கிறேன், நாமக்கல், தருமபுரி, ஸோ இந்த மாதிரியான பகுதிகள், வேலூர் உட்பட எல்லா பகுதியிலுமே பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் டெம்பரேச்சரே நாற்பது டிகிரிக்கு மேலே போயிருக்கு. ஈரோடெலாம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு டிகிரி சென்டிகிரேட் வந்து போயிருக்கு. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா மதியம் ரெண்டு மணி மூணு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து வெளியிலே வந்து வர முடியல. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதீத அனல் காற்று. நம்ம வந்து பைக் ஓட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா மூஞ்சில் பார்த்தீங்கன்னா வந்து அனல் வந்து அடிக்கும். எப்படி வந்து டேக்ஸ் அந்த சாப்பாடு டேக்ஸாக வந்து திறந்தோம் அப்படின்னா அந்த ஆவி வந்து மூஞ்சில் அடிக்குதோ, ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து பைக் ஓட்டிட்டு மதிய நேரத்தில் வெளியிலே வந்து போக முடியாது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதீத டெம்பரேச்சர், அதீத அனல் காற்று பார்த்தீங்கன்னா தற்போது வந்து வீசிட்டுருக்கு. இந்த அனல் காற்று இன்னும் எத்தனை நாட்கள் இருக்கும் அப்படின்றாங்கன்னா வந்து மேபி இன்னும் வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குன்றாங்க. மே மாதமே வரல, இப்போ ஏப்ரல் தான் போயினுக்குது. ஏப்ரலே வந்து இன்னும் முழுசாக வந்து முடியல, அதுக்குள்ளே இந்த அளவுக்கு வந்து டெம்பரேச்சர் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னா அதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா வந்து எல்னினோ. ஸோ எல்னினோ அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தால தான் இப்போ இந்த அளவுக்கு அனல் காற்று வந்து வீசிட்டுருக்கு. எல்னினோ அப்படின்னா என்ன அப்படின்னா இந்த விஷயத்தை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாற்றம் எல்னினோ அப்படின்ற ஒரு மாற்றம் வந்து எங்கே நடக்குது அப்படின்னா நம்முடைய பசிபிக் பெருங்கடலில் வந்து நடக்குது. பசிபிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய தெற்கு அமெரிக்காவிலிருந்து ஆஸ்திரேலியா நோக்கி ஒரு காற்று வரும். அதாவது தெற்கு அமெரிக்காவிலிருந்து கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி ஒரு காற்று வந்து வீசும். இந்த பக்கம் கிழக்கில் பார்த்தீங்கன்னா தெற்கு அமெரிக்கா இருக்குது, மேற்கில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா இருக்குது. இங்கிருந்து ஒரு காற்று வந்து வீசும். ஸோ அதற்கு பேர் தான் வந்து வியாபார காற்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காற்று வந்து சரியாக வந்து இங்கே வந்து வரணும். சரியாக வந்து வந்து சேரலை அப்படின்னா ஸோ அந்த நேரத்தில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அங்கே பார்த்தீங்கன்னா வெப்பநிலை வந்து உயரும். அந்த வெப்பநிலை உயர்வால் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஆஸ்திரேலியா சைடில் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கடுமையாக வந்து பாதிக்கப்படும். ஸோ அந்த ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ வந்து நடந்துட்டுருக்கு.
எல்னினோ வந்து முடிய போகுது, ஒன் ஆர் டூ இயர்ஸில் வந்து முடிஞ்சுன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு வருஷமாக சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் முடிஞ்சிடும், இந்த வருஷம் முடிஞ்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டே இருந்தாங்க. நம்ம இத்தனை வருஷமாக எல்னினோ காலகட்டத்தில் தான் இருந்தோம். எல்னினோ காலகட்டத்தில் இருந்தே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்காச்சும் ஏதோ ஆவரேஜாக வந்து மழை பொழிஞ்சிட்டு இருந்தது. இப்படி இருக்கும்போது இப்போ வந்து எல்னினோ வந்து முடிய போகுது. இது பார்த்தீங்கன்னா வந்து கடைசி எல்னினோன்றது பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு பத்து வருஷத்துக்கு ஒரு முறை உருவாகிட்டு இருந்தது தான். இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா வந்து க திரும்ப திரும்ப அது வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பூமியை வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த எல்னினோவால் பார்த்தீங்கன்னா தற்போது வந்து அதீத வெப்பநிலை வந்து உயர்ந்திருக்கு. நம்ம வந்து யாருமே வெளியிலே போக முடியாது. மூணு மணிக்கு மேலே வெளியில் போனோம் அப்படின்னா பொசுங்கி போய் கருகி போய் தான் நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வருவோம். ஸோ அந்த அளவுக்கு அதிகமான டெம்பரேச்சர் தற்போதைய காலகட்டம் வந்து போயிருக்கு. இதற்கு வந்து தீர்வே இல்லையா? அந்த பசிபிக் பெருங்கடலில் இந்த காற்று வந்து சரியாக வரதுக்கான வாய்ப்புகள் ஒன்றுமே இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. நம்ம வந்து இந்த காற்றை வந்து அசுத்தப்படுத்திட்டு இருக்கோம். இந்த காற்று இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இயற்கையுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கெதி பண்ணி வச்சுன்னுக்குறோம். அதனால் இங்கே இருக்கக்கூடிய மரங்களை வெட்டுறதா இருக்கட்டும், தொழிற்சாலைகளை உருவாக்கி வ வளிமண்டலத்தை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வந்து ரெஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இதனால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அதீத வெப்பநிலை உயர்வுன்றது பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. இதிலிருந்து தப்பிப்பதற்கான வழிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, இந்த கண்டிப்பாக வந்து இல்லை. இந்த சம்மர் சீசன் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து ஒரு பர்சன்டேஜ் கூட நம்மளால் வந்து தப்பிக்க முடியாது. வீட்டுலேருந்து வெளியில் வராமல் வீட்டுக்குள்ளேயே வேணால் இருந்துக்கலாம், ஃப்ரிட்ஜுக்குள்ளே வேணால் ஏறி போய் உட்காந்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து இந்த ஹீட்டில் வந்து தப்பிக்க முடியுமே தவிர, சூரியன் ஒரு காற்று பார்த்தீங்கன்னா காற்று காற்றுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து காட்டுங்கிறாரு. செங்குத்தாக மேலே நம்மளுக்கு உச்சி மலையில் நின்றுக்குன்னு நம்மளை வந்து வச்சு செஞ்சுன்னுக்கிறாப்புல. ஸோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் தற்போது வந்து போயினுக்குது. இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வந்து வழி கிடையாது. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நம்முடைய காலகட்டங்களில் நம்முடைய அடுத்த ஜென்ரேஷன் நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை செஞ்சால் நம்ம வந்து நல்லா இருக்கலாம். என்ன அப்படின்னா மரம் நடணும். மரத்தை நடலை அப்படின்னாவே நம்ம வந்து எல்லோரும் வந்து அவ்வளோதான் காலியாயிட வேண்டியதான். பெங்களூர்லாம் பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணீர் பஞ்சம் வந்து ஏற்பட்டிருக்கு. பெங்களூருக்கு ஏற்பட்ட நிலைமை தான் நம்முடைய தமிழ்நாட்டுக்கும் இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து வரப்போகுது. இப்போவே பார்த்தீங்கன்னா பெரும்பாலான ஏரி குளங்கள் முழுவதுமே பார்த்தீங்கன்னா வற்றி போயிடுச்சு. இதே நிலைமை வந்து நீடிச்சுது. இப்போ வந்து கத்திரி வந்து பிறக்கும் போது வருகின்ற மே நாலாம் தேதி வந்து கத்திரி வந்து பிறக்கும் போது, ஸோ அந்த கத்திரி வந்து பிறந்துச்சு அப்படின்னா இன்னும் வெயிலுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அந்த கத்திரி வெயில் காலகட்டங்களில் ஏதாவது ஓரளவுக்கு அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஏதாவது மழை பொழிஞ்சிருச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை, ஏதாவது தப்பிச்சிரும். எதுவுமே வந்து பொழியலை, கத்திரி வெயிலும் வந்து வச்சு செய்யுது. அதுக்கப்புறமா வந்து இந்த என்ன சொல்ற கோடை மழைன்னுவாங்கள்ல, ஸோ அதுவும் வந்து சரியாக பெய்யலை அப்படின்னா அவ்வளோதான், நம்ம எல்லாருமே வந்து காலி ஆயிடுவோம். அந்த மாதிரிலாம் வந்து நடக்கக்கூடாது அப்படின்னா நம்ம எல்லோரும் வந்து மரத்தை வந்து நடணும். இயற்கை வந்து நம்மளுக்கு வந்து சரியான பாடத்தை வந்து தற்போது வந்து காட்டினுக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உயிரிழப்புகள் வந்து எதுவும் நடக்கலை. வெப்ப அனல் அலையால் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யாரும் வந்து இறந்ததாக ஒரு தகவலும் வந்து வரல. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் அப்படிப்பட்ட தகவல் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து கடவுளை வந்து பிரார்த்திக்கிறேன். மரம் நடுவோம், மழை பெறுவோம். நன்றி. ஓ.